வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒரு ஃப்ரெண்டு நேற்று என்னை பார்க்க வந்தார். வந்துட்டு, சார் கொஞ்சம் Bank வரலும் போகணும், வரீங்களா அப்படின்னு கேட்டார். என்ன சார் விஷயம்னு கேட்டோடனே, கொஞ்சம் deposit பண்ணணும் சார், பண்ணிட்டு வந்துடலாமா அப்படின்னு கேட்டார். சரி போகலாம் அப்படின்ட்டு நான் அவரோட கிளம்பி Bank போனேன். salem தான், salem சின்ன திருப்பதி போகிற வழியில் அந்த Bank இருக்கும். சரிட்டு அங்கே போனோம். அங்கே போனோடனே, சார் இது மாதிரி deposit பண்ணணும் சார்னோடனே, சார் ஒரு வருஷம் பண்ணுங்கள், இல்லை மூணு வருஷம் பண்ணுங்கள், அதுதான் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அதிகம் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபார்ம் எடுத்து கொடுத்தாரு. உடனே நான் என்ன சொன்னேன், அது என்ன சார் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு கேட்டேன். 7.2 அப்படின்னு சொன்னாங்க. உடனே நான் சொன்னேன், 7.2 வேணாம் சார், அந்த ஸ்கீமில் போட வேணாம், இவர் senior citizen, அதனால் கவர்மெண்ட் ஸ்கீம் ஒன்று இருக்கும்ல, 8.2% கவர்மெண்ட் ஸ்கீம் ஒன்று இருக்கும்ல, அந்த ஸ்கீமில் போடுங்க சார். அந்த ஸ்கீமுங்களா அப்படின்னு தயங்கினாங்க. ஏன் சார் அப்படின்ட்டு. அதுக்கு ஃபார்மெல்லாம் இருக்காது சார் அப்படின்னாங்க. ஏன் சார் ஃபார்ம் இருக்காதுன்னு? அது பெரும்பாலும் அதை நாங்கள் யூஸ் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லிவிட்டு, அப்புறம் சரி போட்டுடலாம் சார் அப்படின்னு சொல்லிவிட்டு பக்கத்தில் இருக்கிற ஆஃபீஸர்கிட்ட சொல்கிறாரு, ஆஃபீஸரில் இன்னொரு கிளர்க்கிட்ட சொல்கிறாரு. யாரும் ஃபார்ம் எடுக்கிறதுக்கு டவுன்லோட் பண்ணுறதுக்கு தயாரில்லை. அந்த பிரான்ச்சில் ஃபார்ம் இல்லைனாலும் அது சிஸ்டத்துலேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, 2 நிமிஷத்து வேலை. ஆனால் அதை செய்யறதுக்கு அவங்க சோம்பேறித்தனம் படுறாங்க, அல்ல அதை செய்யறதுக்கு எப்படின்னு தெரியாமல் முழிக்கிறாங்க. ஆஃபீஸர் கிளர்க்கிட்ட சொல்கிறாங்க, கிளர்க்கு இன்னொரு கிளர்க்கு கிட்ட சொல்கிறாங்க, இப்படியே போயிட்டுருக்கு. அப்புறம் அவரே என்ன பண்ணார், அந்த கிளர்க்கு என்ன பண்ணார், அந்த கேஷியரு, சார் ஒரு 5 நிமிஷம் உட்காருங்க சார், நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னாரு. சரி அப்படின்ட்டு நானும் அந்த ஃப்ரெண்டும் உட்காந்துருந்தோம். அப்புறம் என்ன நினச்சாரோ தெரில, சார் நீங்கள் சாயந்தரம் வந்துட முடியுமா சார், அந்த ஃபார்ம்லாம் இல்லை, அதை டவுன்லோட் பண்ணணும், அது எப்படி எடுக்கிறதுன்ட்டு எங்களுக்கு தெரியல. அவர் இன்னொருத்தர் இருப்பார், அவர் தான் சார் அதெல்லாம் செய்வார், அவர் ட்ரைனிங் போயிட்டார் சார், அவர் கேட்டு தான் செய்யணும், இப்போ அவர் கேட்க முடியாது சார், மத்தியானம் லஞ்ச் ஹவரில் அவர் கேட்டுட்டு டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அது எப்படி இருக்குன்னு கேட்டுட்டு உங்களுக்கு நான் ரெடி பண்ணி வைக்கிறேன், நீங்கள் வந்து சாயந்தரம் வந்து வாங்கிக்கோங்க சார் அப்படின்ட்டு சொன்னார். எனக்கு ஏகப்பட்ட கோபம் தான், என்னையோ ஒரு deposit ஃபார்மாக உங்களால் டவுன்லோட் பண்ண முடியல, அல்லது deposit ஃபார்மை எப்படி டவுன்லோட் பண்ண தெரிஞ்சிக்கலை அப்படின்னா நீங்கள் எதுக்கு Bankல வேலை செய்கிறீங்க? Deposit லோன் தானே முக்கியம், இதே தெரிஞ்சிக்கலாம் அப்புறம் என்ன பிரயோஜனம்? எனக்கு ஒரு விதத்தில் கோபமாகவும் வந்துச்சு, ஒரு விதத்தில் சிரிப்பாகவும் வந்துச்சு, ஆனால் பொறுப்பு இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்ட்டு. சரின்ட்டு நண்பரை கூப்பிட்டு சரி வாங்க சாயந்தரம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு நண்பரை கூப்பிட்டு வந்தேன். அவர்கிட்ட சொன்னேன், பார்த்தீங்களா சிலவங்கள பார்த்தா கோபம் வருதுன்னா இது மாதிரி செய்கிறதுனால தாங்க கோபம் வருது, ஒரு 2 நிமிஷத்து வேலை தாங்க அந்த ஃபார்ம் deposit ஃபார்மை டவுன்லோட் பண்ணுறதுக்கு. சிஸ்டத்தில் எல்லா ஃபார்மும் இருக்கும், all type forms available in the system. Just அந்த மெனுவுக்கு போய் டவுன்லோட்னு போட்டால் அது வந்துடுது, அப்படியே பிரிண்ட்டு போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஆனால் இவங்க அதை எனக்கு தெரியாது, அவங்க ட்ரைனிங் போயிருக்காங்க அவங்களுக்கு தான் தெரியும், இவங்க டெப்டேஷன் போயிருக்காங்க அவங்களுக்கு தான் தெரியும்.
எனக்கு தெரியாது. இது என்ன பேச்சு, ஒரு deposit ஃபார்மை டவுன்லோட் பண்ண கூட முடியலன்னா அப்புறம் என்ன போய் இவங்க வேலை செஞ்சு என்ன பிரயோஜனம்? ஒன்றுத்துக்கு முடியல. சரின்ட்டு அப்பயும் நாங்கள் சரி சார் சாயந்தரம் வரணும்னு கிளம்பி வீட்டுக்கு போயிட்டோம். சாயந்தரம் போனவாச்சு ரெடி பண்ணி வச்சுருப்பாங்களான்னு பார்த்தா சாயந்தரம் போயிட்டு பிறகு தான் அதை பற்றி அவங்களுக்கு நினைவு வருது. என்ன சார், நாங்கள் சார் காலையில் deposit கொடுத்துட்டு போனோம். ஆமாம் ஆமாம் ஆமாம்ல, இது senior citizens தான் அப்படின்ட்டு கொஞ்சம் உட்காருங்க சார், நான் டவுன்லோட் இன்னும் பண்ண முடியல, நான் அவங்கள கன்சல்ட் பண்ண முடியல, அவங்க ஏதோ ட்ரைனிங்கில் இருக்கிறாங்க அப்படின்ட்டு. யாரோ ட்ரைனிங்கில் இருக்கிறாங்களா, அவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஃபார்மை டவுன்லோட் பண்ண முடியுமா? என்ன இதாக நியாயமாக இருக்குது? அந்த காலம் வந்தால் பரவாயில்ல, லைன் கிடைக்கல லைன் கிடைக்கலன்னு. இப்போ செல்லுக்கு ஃபோன் அடித்தா எங்கேயோ ஃபார்ம் இருக்குது, அது எப்படியானா கூட டக்குன்னு சொல்லி வருவாங்க. உண்மையிலுமே அவங்க சொன்னது சரியான நியூஸாக இருந்தால் சொல்கிறேன். இதுக்கு போய் உட்கார வச்சுட்டாங்க எங்களை. சரிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு என்ன பண்ணாங்க. வந்துட்டு அப்புறம் அவங்கள கூப்பிட்டு, சார் இது இப்போது ப்ராசஸிங் நடந்துகிட்டு இருக்குது சார், அது ரொம்ப லேட்டாகும், நீங்கள் போயிட்டு நாளைக்கு வாங்க சார். எதுக்கு? ஒரு deposit காலையில் கொடுத்த ஒரு டெபாசிட்டை இவங்க அதை deposit பண்ணுறதுக்கு அந்த ரிசிப்ட் எங்களுக்கு கொடுக்கறதுக்கு காலையில் கொடுத்ததை சாயந்தரமும் அவங்களால முடிக்க முடியல, லேட்டு கொஞ்சம் உக்காந்தும் அதனால் செய்ய முடியல. என்ன பண்ணுறாங்க, ப்ராசஸிங் நடந்துகிட்ருக்கு, முடிக்கிறது லேட்டாகும், நாளைக்கு வாங்க அப்படின்ட்டு சொல்லி அனுப்புகிறாங்க. எனக்கு கடுப்பு தான், என்ன பண்ணுறது, போகிற இடத்துல நம்ம சண்டை போட்டுட்டு இருக்க முடியுமா? சரின்ட்டு நண்பருக்கும் வருத்தம், என்ன வந்தோம் deposit பண்ணிவிட்டு நம்ம ஒரு வேலை முடிச்சுட்டு ரிசிப்ட் வாங்கிட்டு போயிட்டால் பரவாயில்ல, இவங்க இன்றைக்கி வா நாளைக்கு வான்ட்டு இருக்காங்களே, ரொம்ப வருத்தம். அப்புறம் நான் தான் சமாதானம் பண்ணிட்டு சரி வாங்க போகலாம், அவங்க deposit பண்ணிடுவாங்க, எப்படியும் காலையில் வந்து வாங்கிக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கூப்பிட்டு வந்தோம். அப்புறம் அடுத்த நாள் போகும்போது தான் இவங்க வந்து deposit அந்த வேலையை முடித்து கொடுக்குறாங்க. அதுலேயும் என்ன பிரச்சனைன்னா, ஒரு அமௌண்ட் நம்ம deposit பண்ணணும் இல்லையா, அதுக்கு ஏதோ ரிசிப்ட் கொடுக்கணும். ரிசிப்ட் கொடுக்கணுமா என்னான்னு கூட அவங்களுக்கு தெரியல அதுக்கு. அப்புறம் நான் சொன்னேன், சார் அதுக்கு ரிசிப்டெல்லாம் வராது சார், அது புக்கு தான், பாஸ்புக்கில் தான் போட்டு கொடுப்பாங்க, பாஸ்புக்கில் போட்டு கொடுங்க சார் அப்படின்னு கேட்டேன். உடனே அப்புறம் யாரையோ ஒருத்தங்களை கேட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் பாஸ்புக்கில் போட்டு பாஸ்புக் போட்டு கொடுத்தாங்க. அதில் பார்த்தா மேலே அட்ரஸ் மட்டும்தான் இருக்குது, உள்ள அமௌண்ட்டு எதுவுமே பிரிண்ட் ஆகலை. அவர்கிட்ட மறுபடியும் கேட்டோம், சார் என்ன சார் அமௌண்ட்டே பிரிண்ட் ஆகலை, புக்கு மட்டும்தான் போட்டு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, அமௌண்ட்டு நீங்கள் அங்கே மிஷினில் போய் போட்டுங்க சார் பிரிண்ட்டு, சார் நான் புக்கு போட்டு கொடுத்துட்டேன்ல, பிரிண்ட்டு அங்கே போட்டுக்கங்க சார். என்ன சார் அநியாயமாக இருக்குது, 5 லட்சம் ரூபா அவர் பணம் கட்டுறாரு, deposit பண்ணுறது, அதுக்கு அட்ரஸ் மட்டும் போட்டு கொடுப்பாராம். அது அமௌண்ட்டு பிரிண்ட் அடித்து போய் பிரிண்டிங் மிஷினில் போய் நின்று பிரிண்ட்டு போட்டுட்டு வரணுமா. அதுவும் போன உடனே வேலை செய்யுதா, அது ஒரு 10 தடவை ரீட்ரைன் பண்ணி அதுக்கப்புறம் அது பிரிண்ட்டு போட்டாங்க. ஒருத்தங்க deposit பண்ணுறவங்களுக்கு deposit பண்ணுற அமௌண்ட்டு கூட பிரிண்ட்டு போட்டு கொடுக்க மாட்டாங்களா? அதுக்கு கூட அவங்களுக்கு பொறுமையோ இல்லை அதனுடைய முக்கியத்துவமோ இல்லை பொறுப்போ இல்லைன்னா இப்போ என்ன வேலை செய்கிறாங்க, எதுக்காக வேலை செய்கிறாங்க, ஒன்றுமே புரியல. வர வர பேங்க்குன்னு சொன்னவே கொஞ்சம் கோபம் வருது. நானும் பேங்கர் தான் வச்சுங்க. இருந்தாலும் ஒருத்தங்க வந்து கேட்குறாங்கன்னா அது செஞ்சு கொடுங்க, முழுமையாக செஞ்சு கொடுங்க. தெரியலனா கூட உட்கார வச்சு, பொறுமையாக உட்கார வச்சு நீங்கள் கேட்டு அதெல்லாம் பண்ணி செஞ்சு கொடுக்கணும். அது விட்டு ஒரு டெபாசிட்டுக்கு 2 நாள் அலையிறாங்கனாக்க ரொம்ப வருத்தமாக இருக்குது. கொஞ்சம் அவங்க நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டால் நல்லாயிருக்கும். பொதுமக்கள் மேலே கொஞ்சமாச்சும் கருணை வைக்கணும். பொதுமக்கள் மேலே அக்கறையோடு வேலை செய்யணும். ஏதோ நமக்கு வேலை கிடச்சிருச்சு, நமக்கு 30 நாள் ஆனால் சம்பளம், மாதம் தான் சம்பளம் வருது, அதனால் நம்ம எப்படியோ பண்ணலாம். நல்ல ட்ரீட்மெண்ட் தான் பண்ணாங்க. நம்ம வந்து தப்பே சொல்லலை, நல்லா தான் பேசினாங்க, நல்லா தான் மரியாதை கொடுத்தாங்க, அதெல்லாம் நான் தப்பே எதுவும் சொல்லலை அவங்கள. ஆனால் வேலை நடக்கலையே, அப்புறம் நம்ம என்ன பிரயோஜனம்? அவங்க என்ன டீ வாங்கி கொடுத்தாலும் சரி, காஃபி வாங்கி கொடுத்தாலும் சரி, சிரித்து பேசினாலும் சரி, கோபமாக பேசினாலும், எது பண்ணாலும் ஒரு deposit பண்ணுறதுக்கு 2 நாள் ஆகுது. ரொம்ப வருத்தம் போச்சு. கொஞ்சம் இந்த காலத்து மக்கள் கொஞ்சம் தங்களை எக்யூப் பண்ணிக்கிட்டால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ போட்டேன். உங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு இந்த அனுபவம் ஏற்பட்டிருக்கலாம். போன உடனே வேலை முடியாது, இன்றைக்கி வா, நாளைக்கு வா, நாளைக்கு வா, இங்கே ஆள் இல்லை, அங்கே ஆள் இல்லை அப்படின்ட்டு. சிலது ஆள் இல்லைன்னா செய்ய முடியாது தான், ரைட்டு. ஆனால் இது சாதாரண விஷயம், ஒரு ஃபார்மை டவுன்லோட் பண்ணக்கூட முடியலன்னா என்ன, இதுக்கு நாங்கள் 2 நாள் அலைய வேண்டியதாக போயிடுச்சு. ஸோ இதை சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் சார். நீங்கள் லைக் பண்ண தேவையில்ல, ஷேர் பண்ண தேவையில்ல, அட்லீஸ்ட் ஒரு சப்போர்ட் பண்ணிங்கன்னா நல்லா இருக்குது சார். நீங்கள் சொன்னது சரி தான், நாங்கள் எங்களுக்கு இது மாதிரி நடந்திருக்கு அப்படி ஏதாச்சும் உங்களுடைய நடந்த நிகழ்ச்சி, உங்களுக்கு ஏற்பட்ட நிகழ்ச்சியை நீங்கள் பகிர்ந்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். காரணம் என்னென்னா, சரி நம்ம சொல்கிறது நிறைய பேர்த்துக்கு ரீச் ஆகிருக்கு, அவங்களுக்கு இந்த கஷ்டம் இவங்க அனுபவிச்சிருக்காங்க, அவங்களுக்கும் நம்ம ஒரு வீடியோனால சில விடிவு காலம் வரும் அப்படின்ற ஒரு எண்ணம், ஒரு சின்ன மகிழ்ச்சி மனசில் இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. நன்றி, வணக்கம்.